வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டியை தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய கிறிஸ்டிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க, நாம் இந்த கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வெறும் வழிபாட்டு தலம்னு சொல்ல முடியாது. அதாவது கங்கை கொண்ட சோழபுரம் அதையும் விட வந்து மேலான காவியம்னு தான் சொல்லணும். இந்தியாவின் வளமான வரலாறு மற்றும் வந்து அற்புதமான திராவிட கட்டிடக்கலை மரபுக்கு வந்து ஒரு உயிர்ப்பான ஒரு சான்றுன்னு சொன்னால் இந்த இடம்தான் தான் சொல்லணும். அதாவது கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் சோழர் காலத்து சிற்பங்களை வந்து களஞ்சியமாகவும் வந்து காணப்படுகிறது. கங்கை கொண்ட சோழபுரம் அல்லது வந்து கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோயில் வந்து தமிழ்நாட்டின் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா 250 ஆண்டுகளுக்கு மேலாகத்தான் சோழ வம்சத்தின் தலைநகராக வந்து இருந்ததாம். கங்கை கொண்ட சோழபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஒரு பகுதியாகத்தான் இருந்த இந்த பழங்கால நகரத்தில் இருந்து தான் இந்த கோயில் வந்து அதன் பெயரை வந்து பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐராவஸ் தேவரர் கோவில் மற்றும் பிரகதீஸ்வரர் கோவிலுடன் சேர்ந்து தான் மூன்று பெரிய சோழர் கோவில்களின் ஒரு பகுதியாகவும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களிலும் இந்த கோவில் வந்து பட்டியலிடப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவின் மிகப்பெரிய கோயில்களில் வந்து ஒன்றான கங்கை கொண்ட சோழபுரத்தில் தான் சிவன் முதன்மை கடவுளாக வந்து இருக்கிறாராம். பிரதான கோவில் கோபுரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 55 மீட்டர் உயரம் கொண்டதாகவும் கம்பீரமானதாகவும் உள்ள வந்து கட்டிடம் காணப்படுகிறது. செழுமையான கலை மற்றும் சிற்பங்களால் வந்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் வளாகத்தை முற்றிலும் வந்து பிரம்மாண்டமான கலைஞர்களினுடைய ஆக்கம்தான் அலங்கரிக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். அற்புதமான இந்த கோவில்ல ஒரு உயரமான அமைப்பில் பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டுள்ளது. 170 மீட்டர் உயரமும் 98 மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அற்புதமான முற்றமும் காணப்படுகிறது. பெரும்பாலான சிவன் கோவில்களை போலவே பிரதான மூலவர் தெய்வம் 13 அடி உயரம் உள்ள சிவலிங்கமாக வந்து திகழ்கிறது. கட்டமைப்பின் முக்கிய பகுதி பார்த்தீங்கன்னா 341 அடி உயரமும் 100 அடி வந்து அகலமும் கொண்டது. கோவில்ல மற்றும் அந்த நகரத்தின் சுவாரஸ்யமான அம்சங்கள்ல வந்து ஒன்றுதான் அந்த இடத்திற்கு வந்து அந்த பேர் வர்றதுக்கான ஒரு காரணமாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா சோழ பேரரசர் முதலாம் ராஜேந்திரன் தனது படையை வந்து இந்தியாவின் வடபகுதிகளை நோக்கி வந்த புனித நதியான கங்கையில இருந்து தண்ணீர் எடுக்க அனுப்பினதாகவும் சொல்லப்படுகிறது. வழியில தான் பல எதிரி படைகளை வந்து தோற்கடித்து வெற்றியுடன் வந்து தாய்நாட்டுக்கு திரும்பி வந்தாராம். இதனால் தான் கங்கை கொண்ட சோழன் அல்லது வந்து கங்கையை வென்றவன் என்ற ஒரு புனர்பெயர் வந்து பெற்றதாகவும் கூறப்படுகிறது. எனவே வந்து அவர் ஒரு புதிய ஒரு தலைநகரை வந்து நிறுவிய போதும் அதற்கு வந்து கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயரிடப்பட்டதாகவும், பின்னர் வந்து கோவில் கட்டப்பட்ட போதுதான் அதுவும் அதே பெயரை வந்து பெற்றதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.